இந்த புதிய மாதத்தை ஏசப்பா காணும்படியாக நமக்கு உதவி செய்திருக்கிறாங்க. இந்த 9 மாதமும் நீங்கள் கடந்து வந்த பாதையிலே அநேக பிரச்சனைகளை நீங்கள் பார்த்திருக்கலாம், அநேக போராட்டங்கள் வழியாக நீங்கள் கடந்து வந்திருக்கலாம், கண்ணீரின் வழியாக கடந்து வந்திருக்கலாம், வறட்சியின் சூழ்நிலையில நீங்கள் கடந்து வந்திருக்கலாம், உங்களுடைய குடும்ப சூழ்நிலைகளிலே அநேக காரியங்களை இழந்தவர்களாக நீங்கள் காணப்படலாம். ஏசப்பா இந்த புதிய மாதத்திலே புதிய ஆசீர்வாதங்களை உங்களுக்கு தந்து இந்த வருஷத்தை, இந்த மாசத்தை நன்மையினால் முடிசூட்ட என் தேவன் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். உங்கள் சூழ்நிலைகளை பார்த்து நீங்கள் பயந்தவர்களாக காணப்படலாம். இயேசுவும் சீசர்களும் படகிலே பிரயாணம் பண்ணி கொண்டு இருக்கும்போது கடலையும் காற்றையும் பார்த்து சீசர்கள் பயந்தவர்களாக காணப்பட்டார்கள். ஆனால் ஆண்டவர் பயப்படாதீர்கள் என்று சொல்லுகிறார். பாருங்கள், கடலையும் காற்றையும் பார்த்து இறையாதே, நீ அமைதலாயிரு என்று சொல்லி ஆண்டவர் கட்டளையிடும் போது அவைகள் அப்படி கீழ்ப்படிந்ததாக நாம் பார்க்கிறோம். உங்களுடைய வாழ்க்கையில் காணப்படுகிற போராட்டங்களையும் சூழ்நிலைகளையும் குறித்து சோர்ந்து போகாதீர்கள். தேவனுடைய சமூகத்தில் சொல்லும் பொழுது ஆண்டவர் அவைகளுக்கு கட்டளையிடும் போது அவைகள் உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து, உங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலிருந்து அவைகள் அப்படியே மாறி போகும். ஆம் பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த 10வது மாதம் உங்களுக்கு ஆசீர்வாதமான ஒரு மாதமாய் என் தேவன் மாற்றி தருவார். சகரியா 8ஆம் அதிகாரம் 13ஆவது வசனத்தில் இப்படியாக வாசிக்கிறோம். ஆசீர்வதிக்கும்படியாக நான் உன்னை ரட்சிப்பேன் என்று சொல்லி பயப்படாதே என்கிறதான வார்த்தையை பார்க்கிறோம். இந்த 9 மாதமும் உங்களுடைய வாழ்க்கையிலே காணப்படுகிறத எல்லா சூழ்நிலைகளையும் பார்த்து பயந்து திகைத்தவர்களாக காணப்படலாம். இந்த மாதம் பயப்படாதே என்று சொல்லி ஏசப்பா சொல்லுகிறாங்க. ஆகவே எதையும் குறித்து பயப்படாதீர்கள். வானத்தை பூமியை உண்டாக்கின கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களோடு கூட இருக்கிறார். அவர் உங்களோடு கூட இருக்கும்போது நீங்கள் பயப்படாதபடிக்கு கர்த்தரை நோக்கி பாருங்கள். அவர் உங்களை ஆசீர்வதிக்கும்படியாகவும் உங்களை ரட்சிக்கும்படியாகவும் என் தேவன் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். எனக்கு அருமையான தேவ ஜனமே, உங்களுடைய பயங்களை எல்லாவற்றையும் புறம்பே தள்ளிவிட்டு தேவனை நோக்கி பார்ப்பீர்கள் என்று சொன்னால் என் தேவன் உங்களை ஆசீர்வதித்து அநேகருக்கு ஆசீர்வாதமான ஒரு பிள்ளைகளாய் என் தேவன் உங்களை மாற்ற முடியும். God bless you.